அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு. இன்றைக்கி நாளானது அற்புதமாக வந்து அமைஞ்சிருக்குது. இன்று நவம்பர் மாதத்தின் இருபத்தி ஐந்தாம் தேதி, கார்த்திகை மாதத்தின் ஒன்பதாம் தேதி, நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் வழிபாட்டுக்கும் செவ்வாய் பகவான் வழிபாட்டுக்கும் உரிய நாள். அதுவும் கார்த்திகை மாத செவ்வாய்க்கிழமைங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்தியது அப்படின்னே வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்று இரவு எட்டு மணி எட்டு நிமிஷத்துலேருந்து நமக்கு வளர்பிறை சஷ்டி திதியானது தொடங்குது. இப்படி செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சஷ்டி திதியே வந்து ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். அதுவும் இல்லாமல் இது வளர்பிறை சஷ்டியாக இருக்கிறதுனால இன்னும் நல்ல ஒரு வளமான வாழ்க்கை கிடைப்பதற்கு நமக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக இன்றைக்கி ஏஞ்சல் நம்பருக்கான சேர்க்கையும் இருக்குது. டூ ஃபைவ் டூ ஃபைவ் அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை, செவன் செவன் அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை, நைன் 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 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை எல்லாமே நமக்கு அம்சமாக வந்து அமைஞ்சிருக்குது. கூடுதல் சிறப்பாக நவம்பர் மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரமும் வந்து இன்றைக்கி நமக்கு வர இருக்குதுங்க. இந்த அபிஜித் நட்சத்திரம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்று இரவு
பதினோரு மணி நாற்பத்தி அஞ்சு நிமிஷத்துல இருந்து பன்னிரெண்டு மணி ஒன்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது.
சாதாரணமாகவே அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நம்ம என்ன கேட்டாலும் அது வந்து கிடச்சிரும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நிறைய சிறப்புகள் வந்து இருக்குது இல்லையா? அதனால் இது வரைக்கும் உங்களுக்கு பலன் கிடைக்கலனா கூட இந்த முறை நிச்சயமாக வந்து அந்த முருகப்பெருமானுடைய அருளால் பலன் கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. ஏற்கனவே இந்த நேரத்தில் செய்ய வேண்டிய மூன்று முக்கியமான பரிகாரங்கள் குறித்து நம்ம சேனலில் வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். ஒன்று பார்த்திங்கன்னா வெற்றிலை மிளகு வச்சு சொல்லியிருப்பேன். அடுத்த பரிகாரம் பார்த்திங்கன்னா ஒரு இலையை வச்சு சொல்லியிருப்பேன். அடுத்த பரிகாரம் பார்த்திங்கன்னா ரெண்டு பொருளை மட்டும் ஒன்று சேர்த்து வைங்கன்னு வந்து சொல்லியிருப்பேன். கூடுதலாக பதினஞ்சு நாளுக்கு முன்னாடியே ஒரு சிறு துண்டு ஒரு பொருள் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அதை வச்சு இந்த முறை வேண்டுங்க, கண்டிப்பாக பலன் கிடைக்கும்னு சொல்லியும் போட்டிருப்பேன். இந்த நாலு வீடியோ நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ பெரும்பாலானவங்க அதாவது அபிஜித் நட்சத்திர நேரத்தை ஃபாலோ பண்ணி பழகுனவங்க அந்த நேரத்தில் அவங்க நினச்சாலும் தூங்க மாட்டாங்க. கண்டிப்பாக முழிச்சிட்டு இருந்து அந்த இருபத்தி நாலு நிமிஷத்தையும் வந்து பயன்படுத்திக்குவாங்க. அல்லது முன்கூட்டியே தூங்கிட்டு அலாரம் வச்சாவது அந்த டைமில் எந்திரிச்சு ஒரு சில வழிபாட்டையும் பரிகாரத்தையும் வந்து செஞ்சுருவாங்க. இந்த மாதிரி ஒரு சிலர் இருப்பாங்க. ஒரு சிலருக்கு வந்து நைட் ஷிஃப்டாக இருக்கலாம், வேலைக்கு போய் தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். இன்னும் சில பேருக்கு ப்ரெஷர் அதிகமாக இருக்கிறதுனால சீக்கிரம் தூங்கணும்னு டாக்டர் வந்து சொல்லியிருப்பாங்க. அதனால இரவு பத்து மணிக்கு மேலே அவங்களால முழிச்சிட்டு இருக்க முடியாது, அந்த மாதிரி இருக்கலாம். பொதுவாக இந்த அபிஜித் நட்சத்திரம் எப்பவுமே நமக்கு இந்த டே டைமில் தான் வரும். எப்போவாச்சும் தான் இந்த மாதிரி நடுராத்திரியில் வர மாதிரி இருக்கும். பரவாயில்ல, இந்த முறை நம்மளுக்கு அப்படி வந்திருந்தாலுமே நீங்கள் முழிச்சிட்டு இருந்தாலும் சரி தூங்கினாலும் சரி செய்கிற மாதிரி பரிகாரம் குறித்தும் தான் நம்ம சேனலில் சொல்லியிருக்கேன். அதில் இது ரெண்டாவது மெத்தடு அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது ஒரு இலை பரிகாரம் சொல்லியிருந்தேன் இல்லையா, அது வந்து முதல் மெத்தடு. அதையும் வந்து நீங்கள் தூங்கினாலும் செய்யலாம்.
இது வந்து ரெண்டாவது மெத்தடு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் அதை செய்கிறதுனாலும் செய்யலாம், அல்லது இதை செய்கிறதுனாலும் செய்யலாம். இதை செய்வதன் மூலமாக நிச்சயமாக ஏழே நாட்களுக்குள்ளார் உங்களுடைய விருப்பங்கள் வந்து நிறைவேறியே தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அது எப்பேற்பட்டதாக இருந்தாலும் சரி, பணம் தொடர்பானதாகட்டும், வேலையாகட்டும், திருமணமாகட்டும், சொந்த வீடாகட்டும், இல்லை ஏதாவது காதல் விவகாரமாகட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, எந்த மாதிரி விருப்பமாக இருந்தாலும் அது வந்து ஒரு ஏழு நாளுக்குள்ளார நடப்பதற்கு வாய்ப்புகள் வந்து அதிகம். இப்போ இது சொல்லப்போகிற இந்த மெத்தடை செய்யறதுக்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால் பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம், நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்ருந்தீங்கனாலும் செய்யலாம், வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் செய்யலாம். இதுக்கு முன்னாடி நான் சில பரிகாரங்கள் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதையும் செஞ்சுட்டு இதையும் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் அப்படி எல்லாத்தையுமே போட்டு நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். என்னென்ன மெத்தட்ஸ் இருக்குதுன்னு நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதில் உங்களுக்கு எது வந்து பொருத்தமாக இருக்குது, எது வந்து ஓகே இதை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி மைண்டுக்குள்ளே தோணும் இல்லையா, அது ஒன்று மட்டும் செய்யுங்க. ஏன்னா கிடச்சிருக்கிறதே பார்த்திங்கன்னா வெறும் இருபத்தி நாலு நிமிஷம் தான். இதில் நம்ம அதையும் இதையும் போட்டு பண்ணி அந்த டைமை வந்துட்டு நம்ம உருப்படி இல்லாமல் பண்ணிடக்கூடாது, சரிங்களா? அதனால் ஏதோ ஒரு மெத்தட் மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நான் சொல்ல போகிறதுமே நீங்கள் அந்த டைமில் முழிச்சிட்டு இருந்து பண்ணினாலும் ஓகே தான். அல்ல நைட்டு தூங்கிடுவீங்க அப்படிங்கும்போது தூங்கிறதுக்கு முன்னாடியே செஞ்சிட்டிங்க அப்படின்னாலும் ஓகே தான். சரி, இதை எப்படி செய்யலாம், இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தலாமா? இதுக்கு நமக்கு க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. இந்த பச்சை நிறம் அப்படிங்கிறது பணவரவு ஈர்த்து தரக்கூடிய அற்புதமான நிறம் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் முருகப்பெருமானுக்கு பிடித்தமான நிறம்னு பார்க்கும்போது பச்சை நிறத்தை வந்து சொல்லலாம். இப்போ இதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த டைமில், அதாவது இந்த அபிஜித் நேரத்தில் நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த பேனாவை எடுத்துகிட்டு ஏதாவது ஒரு பிளேஸ் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. பெட்ரூமோ ஹாலோ எங்கே வந்து உங்களுக்கு வசதிப்படுமோ அங்கே நீங்கள் முன்னாடியே போய் உக்காந்துட்டு நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கணும். ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அந்த சூட்டை உச்சந்தலையும் கண்கள்லையும் ஒத்து எடுத்துக்கணும். நல்லா வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். கரெக்டாக இந்த டைம் ஸ்டார்ட் ஆனதையும் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ண வந்து ஆரம்பிச்சிடணும், சரிங்களா? இல்லைங்க நாங்கள் பத்து மணிக்கே தூங்கிடுவோம் அப்படிங்கிறவங்க தூங்கிறதுக்கு முன்னாடி இதே மாதிரியே வந்துட்டு உங்களை நீங்களே ரிலாக்ஸ் பண்ணிட்டு அதன் பிறகு இந்த மெத்தடை வந்துட்டு செஞ்சுட்டு தூங்குங்க, சரிங்களா? இப்போ உங்களுடைய இடது கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் அந்த ரிஸ்ட் பகுதி இருக்குது இல்லையா, மணிக்கட்டு பகுதி, இந்த மணிக்கட்டு பகுதியில் நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அது என்ன நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், நானும் வந்துட்டு சொல்லி காட்டுறேன். One nine seven five one, ஒன்று ஒன்பது ஏழு அஞ்சு ஒன்று, இதுதாங்க அந்த நம்பர். இந்த நம்பர் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இதை வந்துட்டு நீங்கள் ஒரு ஒன்பது முறை சொல்கிறது அப்படின்னாலும் ஓகே சொல்லலாம். சொல்கிற மாதிரி இருந்தால் நான் எப்படி வந்து உங்களுக்கு தனித்தனியாக இந்த நம்பரை சொன்னனோ அதே மாதிரி வந்துட்டு சொல்லுங்கள், சேர்த்து வந்து சொல்லாதீங்க. அதாவது ஹண்ட்ரட் அண்ட் நைன்ட்டி செவன், அதாவது நூற்றி தொண்ணூற்றி ஏழு அந்த மாதிரி சொல்லக்கூடாது. தனித்தனியாக தான் இந்த நம்பரை சொல்லணும். ஏன்னா ஏஞ்சல் நம்பர்ஸை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நம்பருக்கும் ஒவ்வொரு சக்தி உண்டு. அதை நம்ம தனித்தனியாக ரெஜிஸ்டர் பண்ணும்போது தான் நல்ல பலன் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி இந்த நம்பரை வந்து நீங்கள் சொல்லிடுங்க. அடுத்து என்ன விருப்பம் நிறைவேறுவதற்காக இதை நீங்கள் பயன்படுத்துனீங்களோ அது நடந்துட்டு மாதிரி கற்பனை பண்ணுங்கள். ஏதாவது ஒன்று தான் வந்து கேட்கணும், நிறைய வந்து கேட்கக்கூடாது. பொதுவாகவே அபிஜித் நட்சத்திர நேரத்தில் ஏதாவது ஒன்று தான் வந்து நம்ம முன் வைக்கணும். ஏன்னா இது மாதம் மாதம் வரும் அப்படிங்கிறதுனால. அதனால் இந்த ஏஞ்சல் நம்பரை நீங்கள் பயன்படுத்தும் போதும் ஏதாவது ஒரு இன்டென்ஷனை மட்டும் வச்சுக்கோங்க. எது வந்து உங்களுக்கு எமர்ஜென்சியாக நடக்கணுமோ, ஏழு நாளைக்குள்ளே நடக்கணுமோ அதை மட்டும் நீங்கள் உங்கள் மைண்டில் வந்து செட் பண்ணிக்கோங்க. பணம்னா பணம் கிடச்சிட்ட மாதிரி, வேலைன்னா வேலை கிடச்சிட்ட மாதிரி, வேறு ஏதாவது ஒரு பர்சனல் விஷயம் அப்படிங்கும்போது அது உங்களுக்கு சாதகமாக நடந்த மாதிரி, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் இமேஜின் வந்து பண்ணுங்கள். இப்போ நான் சொன்ன இந்த பவர்ஃபுல்லான ஏஞ்சல் நம்பரை நீங்கள் மற்ற எந்த நாளில் யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு ஏழு நாட்களில் கண்டிப்பாக வந்து நல்ல பலன் தான் கிடைக்கும். அதுவும் இந்த வெற்றிக்குரிய நாளில், அதுவும் இந்த நாளில் நிறைய சிறப்புன்னு சொல்லிட்டேன் இல்லையா, கோடியில் ஒரு நாள்னு சொல்லிட்டேன் இல்லையா, இந்த நாளை நீங்கள் யூஸ் பண்ணும்போது இன்னும் உங்களுக்கு அதிகப்படியான பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃபாஸ்ட்டான ரிசல்ட் வந்து கிடைக்கும். அதனால் என்ன வந்து சீக்கிரமாக நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது ஒன்றை மட்டும் செட் பண்ணிட்டு இந்த நம்பரை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அது நடந்துட்ட மாதிரி கற்பனை பண்ணுங்கள். நிம்மதியாக படுத்து தூங்குங்க. அந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் முழிச்சிட்ருக்கிறவங்க இந்த நம்பரை பார்த்த மாதிரியே அந்த விருப்பமானது நடந்துட்ட மாதிரி ஒரு டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ், அதாவது இருபத்தி நாலு நிமிஷம் இமேஜினேஷன் மட்டும் நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னாவே போதும். உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்டில் அது வந்து ரெஜிஸ்டர் ஆகும். அது கண்டிப்பாக வந்து நடக்கவும் ஆரம்பிக்கும். மறுபடியும் ஒரு முறை ஞாபகப்படுத்திடுறேன். அந்த டைமில் முழிச்சிட்டு இருக்க மாட்டேன், தூங்குவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க தூங்கிறதுக்கு முன்னாடி இதை மேனிஃபெஸ்ட் பண்ணிவிட்டு கையில் எழுதிட்டு தூங்குங்க. அபிஜித் நட்சத்திரம் கிராஸ் ஆகி போகும்போது கண்டிப்பாக அதனுடைய எனர்ஜி அட்ராக்ட் பண்ணி இது வந்து நிறைவேற்றி தந்துடும். இல்லை நான் முழிச்சிட்டு இருந்து செய்வேன் அப்படிங்கிறவங்க முழிச்சிட்டு இருக்கும்போது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடியே ரிலாக்ஸ் பண்ணிட்டு இந்த நம்பரை பயன்படுத்தி அந்த இருபத்தி நாலு நிமிஷமும் மேனிஃபெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. சரிங்களா? இவ்வளவு தான். அவசியம் செஞ்சு பலனடைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.